Hello dear friends, welcome to Taste Difference YouTube channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி மசாலா கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ் பட்டாணி செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து காஞ்ச பட்டாணிலையும் இது செய்யலாம். அதுக்கான டிப்ஸ் வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு சின்ன பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெகுலர் ஸ்பூனில் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா எண்ணெயில் கூட பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 3 கிராம்பு, 3 ஏலக்காய் சேர்த்து லைட்டாக சிசில் ஆன பிறகு 7 பல்லு பூண்டு, 1 இன்ச்சு இஞ்சி வெட்டி சேர்த்துருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா லைட்டாக வறுப்பட்ட உடனே நம்ம ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பு சேர்த்துக்கணும். முந்திரி பருப்பும் நல்லா பொன்னிறம் ஆன பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதில் பாதி வெங்காயம் இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் இந்த அளவு பொன்னிறம் ஆன பிறகு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் நான் வந்து சேர்த்துக்கிறேன். துருவின தேங்காய் பதிலாக சில்லு தேங்காய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அதையும் நல்லா வதக்கி விட்ட பிறகு நல்லா ஆற விட்டுட்டு இந்த மசாலா ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்து வந்துக்கோங்க. திரும்ப அதே பேனில் பார்த்தீங்கன்னா 2.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பாக்கி வச்சு இந்த பாதி வெங்காயமும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு தக்காளி வெட்டி வச்சுருந்தா அதையும் சேர்த்து நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விடணும். தக்காளி வதக்கி விட்ட பிறகு 200 கிராம் பச்சை பட்டாணி, நான் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரோசனாகவும் கிடைக்கும், அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்ட பிறகு நம்ம மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை வேக விட்டு எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துலேயே ஃப்ரெஷ்ஷு பட்டாணி சீக்கிரம் வெந்துருங்க. இதே ஃப்ரெஷ்ஷு பட்டாணி இல்லை நீங்கள் காஞ்ச பட்டாணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் அதை ஊற வச்சுட்டு குக்கரில் நல்லா வேக விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த சமயத்தில் சேர்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது முதல்ல நம்ம 1 டீஸ்பூன் சேர்த்துருந்தோம், இப்போ 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி 2 நிமிஷம் வதக்கி விட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு இன்னும் பத்தலை, ஏன்னா வந்து இதில் வந்து முந்திரி தேங்காய் அதெல்லாம் இருக்கிறதுனால இன்னொரு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ இதை சேர்த்துட்டு நம்ம வந்து ஃப்ளேம் வந்து மீடியம் டு லோக்கு நடுவில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணுங்கள். இந்த மசாலா நல்லா வெந்து வரணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்குறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கப்பு தண்ணி, 3 கப்லேருந்து 3.5 கப்பு தண்ணி வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி சேர்த்தா கூட மசாலாவோட டேஸ்ட்டு போயிடும். அதனால் அதை பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு கொதி வந்த பிறகு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிய விட்டு நம்ம எடுக்கணும். அப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டரும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் வெட்டி நான் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். சூப்பராக நம்மளோட பட்டாணி மசாலா கிரேவி ரெடிங்க. இது சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.